ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல Arunachala ஐ நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அண்ணாமலையார் உங்களுக்கு அருள் புரிவாராக. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய உள்ளது 40 27ஆம் செய்யுளின் அர்த்தத்தை பார்ப்போம். நானுதியாதுள்ள நிலை நாமதுவாமுள்ள நிலை நானுதிக்கும் தானமதை நாடாமல் நானுதியா தன்னிழப்பை சார்வதுவன் சாராமல் தானதுவாம் தன்னிலையில் நிற்பதுவன் சாற்றுதி முன்னர். தன் நிலையில், கடைசி லைன், தன் நிலையில் நிற்பது எவன்? எவன்னா எப்படி? உன்னுடைய ஸ்தானத்திலே தனக்குள்ளே தான் நிற்பது எப்படி? சாராமல், அப்படி செய்யாமல், தான் அதுவாம், நாம் அதுவாக, தத்துவமசின்னு சொல்கிறோம், எதுவோ அதுவாக நாம் மாற வேண்டும். நான் என்னவாக இருக்கிறேனோ, நான் ஆத்மாவாக இருக்கிறேன், அதுவாக பரமாத்மாவாக. எப்படி ஆத்மா பரமாத்மா ஆகும்? சாராமல், இப்படி செய்யாமல், இதை செய்யாமல் எப்படி தன்னிலையில் நிற்பது என்று முடிக்கிறார். எப்படி செய்யாமல் அப்படிங்கிறதா முதல் 3 லைன். அப்போ எதை செய்தால் தன்னிலையில் நிற்கலாம் என்பதை பற்றி சொல்கிறார் பகவான். நான் உதியாது உள்ள நிலை நாம் அதுவாம் உள்ள நிலை. நம்முடைய நிலை என்ன? நாம் அதுவாக உள்ள நிலை. அதுவாக என்பது பரமாத்மாவை குறிக்கிறது. எதுவாக இருக்க வேண்டுமோ, ஆத்மா எதுவாக இருக்க வேண்டுமோ, எங்கே இருக்க வேண்டுமோ, எப்படி இருக்க வேண்டுமோ அதுவாக, அந்த நிலையாக உள்ள நிலை எப்போ கிடைக்கும்? நான் இந்த ஆத்மா பரமாத்மாவில் லயித்து ஒன்றோடு ஒன்று மெர்ஜ் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை, நாம் அதுவாய் உள்ள நிலை. எப்போது ஏற்படும் என்றால் முதல் 2 வார்த்தையிலேயே கூறிவிட்டார். முதல் வார்த்தை நான் உதியாது. இந்த நான் என்ற எண்ணம் எழக்கூடாது. உள்ளிருந்து எங்கே எழுகிறதோ அந்த நான், இது இந்த அகங்கார நான். இப்போ ஆத்மாவையும் நான் என்று சொல்லலாம், அகங்காரத்தையும் நான் என்று சொல்லலாம். அப்போ ஆத்மா இருப்பது, உதிப்பதில்லை, அது எப்போதுமே இருப்பது. அதிலிருந்து ஒரு பகுதி உதிக்கிறது. ஒரு சில ஏற்கனவே பார்த்தோம் 24வது சீரில் ஏன் அந்த நான் உதிக்கிறது என்று. அந்த பழைய சம்ஸ்காரங்கள்லாம் சேர்ந்து அதை உதிக்க வைக்கிறது. அந்த நான் உதியாது உள்ள நிலை, அந்த நான் உதிக்காத நிலை. இந்த நான் உதித்த பிற்பாடு தான் நான் வருகிறது. அப்போ நான் உதிக்கலை அப்படின்னா என்ன நிலை இருக்கும்? அந்த நான் என்ற அகங்காரம் உதித்தால் அகங்காரம் இருக்கும். அப்போ நான் என்பது உதிக்கவில்லை. அப்போது நான் உதிக்கும் முன்பு என்ன நிலை இருக்கிறதோ அதுதான் நாம் அதுவாய் உள்ள நிலை. அப்போ இந்த நான் உதித்த பிற்பாடு அகங்கார நிலைக்கு போயிடுறோம். நான் உதிக்கும் முன்பு நாம் அதுவாக இருக்கிறோம். நாம் அதுவாக எல்லாமே பரம்பொருள் ஒன்றாக இருக்கிறது. இந்த இயற்கை முழுவதும் பரம்பொருளால் நிறைக்கப்பட்டுள்ளது, பரம்பொருளால் ஆகியுள்ளது. ஒரு செடி, ஒரு கொடி, ஒரு நீர், ஒரு ஆகாசம், ஒரு வாயு, ஒரு அக்னி, எல்லாம் பரம்பொருளின் ஒரு பகுதி. எல்லாம் சேர்ந்தாலும் பரம்பொருள். அப்போது எவ்வளோ பெரிய பரம்பொருள்! அத்தனை நட்சத்திரங்கள், அத்தனை நட்சத்திர கூட்டங்கள், கேலக்சி எல்லாம் சேர்ந்த அதுவாக. அப்போது ஒரே ஒரு கடவுள் தன்மை தான் இருக்க முடியும். அந்த கடவுள் தன்மையோடு நாம் எப்படி இருப்பது அப்படின்னா, அந்த நான் உதித்த பிற்பாடு அதை இழந்து விடுகிறோம். நான் உதிக்கும் முன்பு ஒரு நிலை இருக்கும் அல்லவா, அந்த நிலைதான் நான் அதுவாக உள்ள நிலை. ரொம்ப அருமையாக இது அந்த டெஃபினிஷன் கொடுத்துட்றார் பகவான். நம்ம எதை தேடுகிறோம், எதை நாடுகிறோம் ஆன்மீகத்தில், என்ன செய்ய போகிறோம் ஆன்மீகத்தில் என்று பார்க்கும்போது, நான் அதுவாக மாற வேண்டும். தத்துவமசி, நான் அதுவாக மாற வேண்டும். அதுன்னு என்ன? அது இப்போ நான் இங்கே இருக்கிறேன், அதுவா, அதுன்னா அது அங்கே பகவான் ஈஸ்வரத்தன்மை பரமாத்மா அதுவாக இருக்க வேண்டும். அது எப்படி அதுவாக இருக்கிறதுனா, நானும் அதுவும் ஒன்றாகி விட வேண்டும், வித்தவுட் எனி டிஃப்ரென்ஸ். அதுதான் நான் உதியாது உள்ள நிலை, நாம் அதுவாய் உள்ள நிலை. அப்போ நானை அகற்ற வேண்டும். உதித்து விட்டது, என்னப்பா பண்ணுறது? இப்போ எல்லாருடைய கேள்வி நான் சொல்ல சொல்லவே ஒரு நம்பிக்கையில்லாத ஒரு தன்மை ஏற்படுது. நான் தான் எப்பவுமே இருக்கே, அது என்ன செய்வது? உதித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு சனமும் உதித்து கொண்டே இருக்கிறது. அது என்ன செய்வது? நான் உதியாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியே பயங்கரமாக இருக்கிறது. நான் உதியாது இருக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய அனுபவம். அதை விட்டுட்டு நீங்கள் ஏதோ சொல்கிறீர்கள் என்பது போல இருக்கிறதே. நல்ல கேள்வி, அதுக்கும் பதில் இருக்குது. இப்போ நான் உதித்து கொண்டே இருக்கிறது. எதனால் உதிக்கிறது? முன்னத்த செயலில் பார்த்தோம். அந்த செய்யுளின்படி இந்த நான் உதிக்கும் அதே சம்ஸ்காரங்கிறோம், ஊழ் வினை என்று சொல்கிறோம். அதெல்லாம் சேர்ந்து ஒரு ரியாக்ஷனில் அது உருவாகிறது. அப்போது அது உருவாகாமல் இருக்காது அப்படிங்கிறது பகவானுக்கும் தெரியும். ஆனால் உண்மையை சொல்லணும் இல்லையா, எது அந்த நிலை அப்படிங்கிறது சொல்கிறது. அப்போ அதை நாம் எதை அடையணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு, நான் உதியாது உள்ள நிலையை அடைய வேண்டும். நான் என்பது உதிக்காத நிலை. சரி, உதித்த பிற்பாடு என்ன செய்வது? அந்த நிலைக்கு போக முடியுமா? முடியும். ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப சுலபம். இதை கவனிங்க. நான் உதிக்கும் தானமதை நாடாமல், அதுதான் விடை. இதுதான் விடை. நான் உதிக்கும் தானம், ஸ்தானம்ங்கிறத தமிழில் தானம்னு போட்டார். ஸ்தானம்னா இடம். நான் உதிக்கும் இடம் அதை நாடாமல், அதை நாம் நாட வேண்டும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ், சிம்பிளஸ்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நான்கிறது எங்கிருந்தோ உதிக்கலை, எங்கே வெளியிலிருந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல இருந்தோ பக்கத்தில் இருக்கிற நபரிலிருந்தோ நம்முடைய நான் உதிக்குதானா? இல்லை, நமக்குள்ளே உதிக்கிறது. அப்போ எங்கிருந்து இந்த நான் உதிக்கிறது என்று அந்த இடத்தை நாடு. இந்த நான்கிறது எங்கிருந்து உதிக்கிறதோ அதை நாடு. இதுதான் விடை. சரி, இது செய்யாமல் அது எப்படி அது எப்படி என்று கேட்டுக்கொண்டிருந்தால் இதற்கு மருந்து இல்லை. ஒருத்தனுடைய கண்ணை டாக்டர் கட்டிட்டார் ஆப்ரேஷன் பண்ணி. அவன் கட்டு பிரிக்கக்கூடாதுங்கிறான். ஏன்னா எனக்கு கண்ணு தெரியும் சொன்னால் தான் பிரிக்கணும், கண்ணு தெரியாதுன்னா பிரிக்கக்கூடாது. டாக்டர் சொல்கிறார், பிரித்தாதானே அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறார். அதெல்லாம் முடியாது, எனக்கு கண்ணு தெரிந்தால்தான் பிரிக்கணும். டாக்டர் சொல்கிறார், பிரித்த பிற்பாடு தான் கண்ணு தெரியுமா தெரியாதா என்று. இதுபோல் நான் உதிக்கும் தானம் அதை நாடாமல், அதை செய்து பார்க்காமல் நம்பிக்கையற்ற தன்மையோடு பலரும் இருக்கிறார்கள். பல வருஷம் கேட்கிறார்கள், பல வருஷம் படிக்கிறார்கள், ஆனால் செய்து பார்ப்பது இல்லை. செய்து பார்த்த பிற்பாடு அதை கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா நாங்கள் அந்த பரமாத்மாவோட இணையணும் அப்படின்னா அது ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அதை செய்யாமல் எப்படி அதை செய்வது?
இப்போ எம்டெக் படிக்கணும்னா பிடெக் படிச்சிருக்கணும், பிஇ படிச்சிருக்கணும். அப்போது பேசிக் அதை செய்யாமல் இது செய்ய முடியாது இல்லையா? அதனால் உதாரணத்துக்கு அப்போது நானுதிக்கும் இடத்தை நாட வேண்டும். சரி, நாடாமல், அப்படி நாடாவிட்டால் நானுதியா தன்னிழப்பை சார்வது எவன்? எப்படி? நான் உதிக்காத அந்த தன்னிழப்பை சார்வது எப்படி? அந்த தன்னுங்கிறது இங்கே வந்து மறுபடியும் அகங்காரம். நான் உதியாது ரெண்டு ரெண்டு இருக்கு. அதை அடைவது எப்படி? நான் உதியா அந்த நிலையை அடைவது எப்படி? அப்போது நான் உதிக்கும் இடத்தை நாடாமல் அந்த இடம் எதுன்னு பார்க்கணும். அது ஒரு அந்த ப்ராசஸ் இப்போ சொல்லிடுறேன். அந்த நான் எங்கே உதிக்குதுன்னு உள்ளே பார்க்கணும். உள்ளே சும்மா சும்மா சிம்பிளி உள்ள கவனத்தை செலுத்தணும். ஜஸ்ட் கவனத்தை செலுத்துறீங்க. செலுத்தின உடனே அந்த நான் உதிக்கும் இடம் எங்கே இருக்குன்னு தேடும்போது அந்த நான் காணாமல் போயிடும். இதுதான் ப்ராசஸ். எங்கேயும் அந்த இடத்த கண்டுபிடிக்கிறோம், அது எங்கேயும் இல்லை, எங்கேயுமே அது அப்படி ஒரு இடம் இல்லை. அந்த ப்ராசஸில் நம்ம அந்த தேடும்போது அது காணாமல் போயிடும். அது புரியுதா? இப்போது ஒரு இருட்டு இருக்குது, இருட்டை தேடுறோம் ஒரு டார்ச் லைட்டை வச்சு தேடும்போது இருட்டை கண்டுபிடிக்க முடியுமா? எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வெளிச்சம் இருந்தால் இருட்டு போயிடும். அந்த தேடக்கூடிய கவனம் உள்ளே போன உடனேயே அந்த நான் போய்விடும். அதுதான் அந்த டார்ச் லைட்டு தான் அது. இந்த டார்ச் லைட்டை வச்சு தேடுறீங்க. அப்போது அது அந்த டார்ச் லைட்டுக்கு எதுக்கு சமானம்? தேடுதல், உள்ளே தேடுதல், உள்ளே தேடுதல் டார்ச் லைட்டில் அடிக்கிறதுக்கு சமம். உள்ளே போனால் டார்ச் லைட் அடித்தா இருட்டை காணும். இருட்டுங்கிறது தான் அந்த நான், உதித்த நான். உதிக்காத நான் ஆத்மா, உதித்த நான் காணாமல் போயிடுது. அது எப்படி அடைவது? ஆகவே இதுதான் பகவான் ரொம்ப அற்புதமாக ஒருவரை ஆனந்த வாழ்வுக்கு அழைக்கிறார், ஆனந்த வாழ்வுக்கு வழிகாட்டுகிறார். எல்லா துன்பங்களும் எங்கிருந்து வருது? இந்த நான் அப்படிங்கிறது வருது. இப்போ இந்த நானை அகற்றினால் என்ன அகலும்? எல்லா துன்பங்களும், மனத்துன்பங்களும், ஆத்மாவை பற்றிய துன்பங்கள், ஆத்மாவை பற்றிய துன்பங்கள்லாம் புரிகிறதா? ஏதோ ஒன்று போய் விழுந்து விழுந்து உழன்று உழன்று அனுபவித்து கொண்டிருக்கிறீர்களே, அது எங்கிருந்து? ஆன்மாவை பற்றிய துன்பம் என்றால் முன்னைய சம்ஸ்காரங்கள், முன்றைய இம்ப்ரெஷன்ஸ், கர்மாக்கள், அதுதான்.
அதுதான் அதனுடைய மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், மிகப்பெரிய பலன். இது சாதாரண பலன் அல்ல. பல பிறவிகள் சேமித்து வைத்த சம்ஸ்காரங்கள் இந்த பிறவியிலே உறுத்துகிறது, கவலையை வர வைக்கிறது. நீங்கள் என்ன செய்தாலும் வரும். அதை போக்குவதற்கு ஒரு வழி வேண்டும் அல்லவா? அதுதான் இந்த சாதனை. இந்த நானுதியா இடத்தை நம்ம பார்த்தாலே அந்த சம்ஸ்காரத்தினுடைய விதைகள் அழிக்கப்படுகின்றன. மறுபடியும் முளைத்து உங்களை துன்பப்படுத்தாது. மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், நம் சம்ஸ்காரத்தையே அழிக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ். சும்மா உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணுறது அல்ல, ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸேஷன் அல்ல, அதெல்லாம் பை ப்ராடக்ட், எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ். உண்மையான பெனிஃபிட் பிறவி துன்பத்தையே போக்கும். இதுதானே வேணும். எல்லாமே எதை தேடுகிறார்கள்? ஒரு துன்பத்தை, நம்ம இருக்கிற துன்பத்தை வராமல் பார்க்கணும், துன்பத்தை போக்கணும். இந்த ரெண்டு ப்ராசஸ் தான் வாழ்க்கையில் நடக்கிறது. கண் விழித்திலிருந்து கண் மூடி தூங்கும் வரை, பிறப்பிலிருந்து இறப்பு வரை இந்த ஒரு ரெண்டு ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. துன்பம் வராமல் பார்க்கணும், இருக்கும் துன்பத்தை போக்கணும். இது போயிட்டே தான் இருக்க போகுது. பேசிக்ஸ் தெரியல, அடிப்படை தெரியல. ஆகவே தயவுசெய்து இதை புரிந்து நான் உதியாத இடத்தை பார்ப்பது எப்படி என்றால், உள்ளே பாருங்கள். உள்ளே பார்க்கும்போது பார்க்குற ப்ராசஸ் மட்டும்தான் பண்ணணும். அங்கே எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அங்கே நீங்கள் எதையும் கண்டுபிடிக்க போகிறதும் இல்லை. உள்ளே பார்க்க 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 உள்ளே பார்க்க உங்கள் கவனத்தை திருப்பும் போதே அந்த சம்ஸ்காரங்கள்லாம் மறைய ஆரம்பிக்கும். இந்த நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உள்ளே பார்க்க கவனத்தை திருப்பியவுடன் அந்த நான் போயிடும். அந்த கவனம் இல்லாத போது நான் இருக்கும். அப்போது நான் உதியாமல் இருப்பதில்லை அப்படிங்கிறது இல்லை. நான் உதியாமல் இருக்கும்போது இப்படி பார்ப்பதால் அந்த நான் மறைந்து விடுகிறது. நீங்கள் அதே நிலைக்கு போய் விடுகிறீர்கள், அதுவாக மாறிவிடுகிறீர்கள். அதனுடைய பலன் என்ன? நம்முடைய சம்ஸ்காரங்கள் எல்லாமே அழியும். நாம் அதுவாக இருக்கும் கணங்கள் மிக மிக முக்கியமானவை. நாம் அதுவாக இருக்கக்கூடிய நிமிடங்கள், மணிக்கணக்குகள், மாதங்கள் உங்களுடைய சம்ஸ்காரத்திலிருந்து உங்களை விடுவிக்கும். ஏதோ 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் விடுவிக்குமானா தெரியாது. அங்கே உள்ள எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. நீங்கள் எவ்வளோ இன்டென்ஸாக பண்ணினீங்கன்னு தெரியாது. எவ்வளோ தீவிரமாக செய்தீர்கள் என்றும் தெரியாது. ஆகவே ஏனோ தானா என்று செய்தாலும் பிரயோஜனமில்லை. கவனமாக செய்து, நன்றாக செய்து, நன்றாக பலன் பெற்று இன்புற்று இருக்க வாழ்த்துகிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நம சிவாய.